பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று கோவையில் ஏ ஐ டி யு சி கட்டட தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் என் செல்வராஜ் தலைமை தாங்கினார். மாவட்ட கவுன்சில் செயலாளர் சி தங்கவேல், மாவட்ட தலைவர் கோட்டை ஆர் நாராயணன், மாவட்ட செயலாளர் எல் செல்வம், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஜே கலா, சி ராமதாஸ், ஜெகநாதன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் சு பழனிசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இறுதியாக மாநில செயலாளர் சி நந்தினி நன்றி கூறினார். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டனர்.
புதிய சட்டம் எங்களுக்கு எதற்கு? வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மோடி அரசு, பிஜேபி அரசு, நான்கு தொகுப்பு சட்டங்களை ரத்து செய், வாபஸ் வாங்கு. தாங்காது, தாங்காது. தொழிலாளர்கள் மீது அடக்குமுறை தாங்காது, பொங்கி எழும். தாங்காது, பொங்கி எழும். தொழிலாளர் ஒற்றுமை ஓங்கட்டும், வெல்லட்டும். ஓங்கட்டும், வெல்லட்டும். தமிழ்நாடு அரசே நலவாரியமே, தமிழ்நாடு அரசே நலவாரியமே. ஓய்வு ஊதியம் இரண்டாயிரம், ஓய்வு ஊதியம் இரண்டாயிரம் முடிவு செய்து வருஷமாச்சு. வழங்குவதற்கு மனமில்லை, வழங்குவதற்கு மனமில்லை. ஆறு ஆயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்குது, பணம் இருக்குது, பணம் இருக்குது, பணம் இருக்குது. அரசு பணியாளர் அனைவருக்கும் ஓய்வு ஊதிய சட்டப்படி ஓய்வூதியம் வழங்கும் வரையில், ஓய்வு ஊதியம் வழங்கும் வகையில் ஓய்வு ஊதியம் கொடுத்துவிடு. பக்கத்தில் உள்ள புதுச்சேரி, பக்கத்தில் உள்ள புதுச்சேரி பண்டிகை போனஸ் ஐயாயிரம் கொடுக்கும் போது கொடுக்கும் போது தமிழ்நாட்டு வாரியத்தில் ஆறாயிரம் கோடி பணம் இருக்கு.
வழங்க மறுப்பது எதனாலே? வழங்க மறுப்பது எதனாலே? தமிழக அரசே ஏமாற்றாதே. வீடில்லாத தொழிலாளருக்கு, வீடில்லாத தொழிலாளருக்கு வருடம் பத்தாயிரம் வீடு என்று, வருடம் பத்தாயிரம் வீடு என்று சட்டம் போட்டு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் கடந்து போச்சு. நாற்பதாயிரம் வீடுகள் கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். இந்த போராட்டம் இன்னைக்கு ஒரு துவக்கம். அடுத்த கட்ட போராட்டம் என்ன என்று பேசுவதற்காக இந்திய நாடு முழுமையிலும் இருக்கிற எல்லா மாநிலத்தினுடைய தலைவர்களும் கோயம்புத்தூர் வர்றாங்க. அடுத்த மாசம் பொங்கலுக்கு பத்து நாள் கழிச்சு இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டு நாள் இந்தியா முழுமையிலும் இருக்கிற நம்ம ஏஐடிசி கட்டட தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்கள் முப்பத்தி ஆறு பகுதிகளிலிருந்து கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. கோயம்புத்தூர்ல வந்து உட்கார்ந்து மோடி அரசாங்கம் செய்யறது என்ன, எந்தெந்த மாநில அரசு என்னென்ன செய்யுது, நாம் இங்க என்ன செய்யணும் அப்படின்னு எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும்
வேணா வச்சுங்க எக்ஸ்ட்ரா.
ஒன்றிய அரசாங்கத்துக்கும் கட்டுமான தொழிலாளர் முடிவை அறிவிப்பதற்காக நாம் இங்க கூடுறோம். இருபத்தி அஞ்சாம் தேதியும் இருபத்தி ஆறாம் தேதி. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில சிவானந்தா காலனியிலிருந்து நாம ஊர்வலமா வந்து நம்ம வி கே கே மேனன் ரோடு சித்தாபுதூர்ல அந்த தலைவர்களை வரவேற்போம். அதுக்கு நீங்க தயாராகும். அது இப்ப செய்தி. ஏன் நாம் இங்க கூடுறோம் அப்படின்னு சொன்னா, சுதந்திரம் நாற்பத்தி ஏழுல வாங்கணும். நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க போராடி வாங்கினாங்க. கட்டட தொழிலாளர்களுக்கு என்று ஒரு சட்டம் வேணும் அப்படின்னு நாம் அன்னையிலிருந்து கேட்டுட்டே இருக்கோம். எண்பத்தி ரெண்டாவது வருஷம்தான் அந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் வாங்க முடிஞ்சது. ஆனா பாராளுமன்றத்துல தொண்ணூத்தி ஆறுல தான் வாங்க முடியும். தொண்ணூத்தி ஆறுக்கும் நாற்பத்தி ஏழுக்கும் என்ன வித்தியாசம்? ஐம்பது வருஷம் கழிச்சு சட்டம் வாங்கிடும். சுதந்திரம் வாங்கினதுல இருந்து கட்டட தொழிலாளர்களுக்கு தனி சட்டம் வேணும் அப்படிங்கிற போராட்டத்தை இந்தியா முழுமைக்கும் நாம் எத்தனை வருஷம் நடத்தியிருக்கோம்? ஐம்பது வருஷம். ஐம்பது வருஷம் நடத்தி அந்த சட்டம் தொண்ணூத்தி ஆறுல வந்தது. கட்டட தொழிலாளர் சட்டம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது கூடவே கட்டடம் கட்டுறவங்க பணம் கட்டுறதுக்கு ஒரு சட்டம் வந்தது, வசூல் பண்றதுக்கு. இவ்வளவு சதுரடியில் நான் வீடு கட்டுறேன், எனக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புன்னு சொன்னா நீ பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டு தொழிலாளிக்கு அப்படிங்கிற சட்டம் அது இருக்கு. அந்த சட்டத்தையும் ரத்து பண்ணிட்டார்.
தமிழ்நாடு ஒன்னை தவிர இந்தியா பூரா இருக்கிற மாநிலங்கள் இருக்கிற கட்டுமான தொழிலாளர் நலவாரியங்கள் பணம் இல்லாம, பென்ஷன் கொடுக்காம, மகப்பேறு கொடுக்க முடியாம தவிச்சிட்டு நிக்குது. கேரளாவுல பென்ஷன் வாங்கி இருபது மாசம் ஆச்சு. ஏன்னா பணம் இல்லை. தமிழ்நாட்டுல தனி சட்டம்ங்கிறதுனால இப்ப வரைக்கும் இருக்கு. ஆனா மோடி கொண்டு வந்திருக்கிற சட்டம் இந்த நலவாரியத்தை மூட சொல்லுது. எல்லாரும் அமனமா போயிட்டு இருக்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் ஏன்டா கோமணம் கட்டிட்டு போயிட்டு இருக்கிற, மூடு சட்டத்தை, வாரியத்தை மூடு அப்படின்னு சொல்றான். அதனாலதான் இந்தியாவில் இருக்கிறவங்களை பூரா இங்க வர சொல்றோம். எங்க வாரியம் எப்படி செயல்படுதுன்னு பாருங்க, அப்புறம் இந்தியா பூரா எப்படி கேட்கலாம்னு கேளுங்க அப்படின்னு கோயம்புத்தூருக்கு வர சொல்றோம். சென்னைக்கு வர சொல்லணும். நாம கோயம்புத்தூர்ல பொதுச் செயலாளர் இருக்கிறவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால இங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்க வரப்போறோம். அப்ப மோடி சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, நாங்க எல்லாருக்கும் நலத்திட்டம் கொடுப்போம். என்னையா கொடுப்பீங்க சொல்லல, எப்படி கொடுப்பீங்க சொல்லல. இப்ப வாரியத்துல பதிவு பண்ணி மனு போட்டா கிடைக்கும், தமிழ்நாடு வாரியம் கொடுக்கும். ஆனா மோடி புதுசா சொல்லியிருக்கிற அந்த நாலு சட்ட தொகுப்பு வாபஸ் வாங்குன்னு சொல்றோமே, அதுல என்ன சொல்றாருன்னா, அமைப்பு சாரா தொழிலாளிக்கு பாதுகாப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன பாதுகாப்பு சொல்ல, நாங்க அவங்களை வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன வாழ வைப்பீங்க அப்படின்னா சொல்லல. அவங்க மேல இப்ப நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துதா, எத்தனை வருஷம் ஆச்சு? மூணு வருஷம் ஆச்சா? நாலு வருஷம் ஆச்சு. இந்திக்காரங்கெல்லாம் இங்க வந்து வேலை செய்யறாங்களா? மோடிக்கு சொந்தக்காரங்க தானே அவங்க எல்லாம். நாம கூட அந்நியம். நமக்கு இப்ப இருந்தாலும் படிக்கிற கூட பணம் கொடுக்கறது இல்லை. ஆனா இந்திக்காரங்க கொரோனாவுல இந்திக்காரங்க கொரோனாவுல சொந்த ஊருக்கு போய்க்கிறோம், ஒரு மாசம் நீ வேலை இல்லைன்னு சொல்லிட்ட, மூட சொல்லிட்ட, சொந்த ஊருக்கு போய்க்கிறோம் அப்படின்னு சொன்னப்போ மோடி திரும்பி உட்காந்துட்டாரு, காதுல கூட கேட்கல. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் நடந்து போனா ரெண்டாயிரம் கிலோமீட்டர், மூணாயிரம் கிலோமீட்டர். அவன் பாச பேசுறவனுக்கே அவன் அந்த நிலைமைனா நமக்கெல்லாம் என்ன நிலைமை? எதையும் நம்பி நிக்கிறது. சரி, மோடிக்கு இந்த சட்டத்தை
இந்த வாரியத்தின் மூலம் வரக்கூடிய நிதியை பயன்படுத்தி எல்லா வகையான திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யலாம், உயர்த்தி வழங்கலாம். நீங்கள் கேட்டிருப்பது என்ன? இப்ப பென்ஷன் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான். நம்முடைய கோரிக்கை ஆறாயிரம் ரூபாய். சரி, அது போராடிட்டே இருக்கிறோம், அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் வாரியம் இருக்கலைங்க, அரசால் அமைக்கப்பட்ட வாரியம், பொன்குமார் அதனுடைய தலைவர். அந்த வாரியம் அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட வாரியம் தானே. அந்த வாரியத்துல முடிவு பண்ணி இருக்கிறது எவ்வளவு? இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசாங்கம் தொழிலாளர் துறை இதை வழங்குவதற்கு தயாராக இல்லாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது.
ஓய்வு ஊதியம் கொடுத்துவிடு. பக்கத்தில் உள்ள புதுச்சேரி, பக்கத்தில் உள்ள புதுச்சேரி பண்டிகை போனஸ் ஐயாயிரம் கொடுக்கும் போது கொடுக்கும் போது தமிழ்நாட்டு வாரியத்தில் ஆறாயிரம் கோடி பணம் இருக்கு. வழங்க மறுப்பது எதனாலே? வழங்க மறுப்பது எதனாலே?
இந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளோக்கா?
தம்பி, இதுக்கு செய்கூலியும் இல்லை, சேதாரம் இல்லை, அப்படியே தங்க மாதிரி இருக்கிற ஒன் கிராம் ஜுவல்லரி இது. பியூர் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐமோன் செயின் தான் இது. தங்கமா ஐமோனான்னு கண்டே பிடிக்க முடியாது, கருக்கவும் செய்யாது, ஒன் இயர் வாரண்டியும் தரும்.
இங்க செயின், கொலுசு, ஜிமிக்கி, கம்மல், மெட்டி, காப்பு, தாலி item, bracelet, bangle, necklace, rings மட்டும் இல்லாம one gram jewellery, gold covering, antique jewellery, bridal set, matte bangles இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கால. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லரிஸ் இங்க கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்க.
மந்த்ராலயா கோல்டு கவரிங் கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதியில் எம்எஸ் ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக டீலர்ஷிப்பும் நம்ம தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.